சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 5ஆம் பத்து 4ஆம் திருமொழி 6வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இதற்கு முந்தைய 5வது பாசுரம் ஒரு மெய்சிலிருக்கும் அனுபவம். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் முன்னில் இட்டேன் என்னும்படி திருவேங்கடமுடையானும் பெரியாழ்வாரும் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு ஆலிங்கனம் பண்ணி கொண்டு ஆனந்தப்பட்டார்கள் என்பதை பார்த்தோம். இப்போ திருவேங்கடமுடையான் என்ன சொன்னாராம், சரி சுவாமி, நன்னா வந்து உங்களை அணைச்சுட்டேன், அனுகிரகம் பண்ணிட்டேன், இனி நான் புறப்பட்டு போறேன், பாய் பாய் சொல்லுவோம் இல்லையா, அது போல சென்று வருகிறேன், விடை பெறுகிறேன் நாராம் பெருமாள். பெரியாழ்வார் பார்த்தாராம், நான் விடை கொடுத்தால் தானே நீ விடை பெறுவது, நான் விடை கொடுப்பதாக இல்லை, நான் உன்னை விட மாட்டேன். அது எப்படி திருவேங்கடமுடையான் நம்மளை தேடி வந்ததுக்கு அப்புறம் போயிட்டு வான்னு வழி அனுப்பி வச்சேன்னு நினைச்சுட்டியா, இனி வழி அனுப்ப மாட்டேன், நீ என்னை விட்டுட்டு எங்கும் போகக்கூடாதுன்னு பெரியாழ்வார் பெருமாளுக்கு ஆணையிடுகிறார். அதுதான் இந்த 6வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். அழகான காட்சி. பெரியாழ்வாரை அணைத்து கொண்டு விலகிச் செல்கிறார் திருவேங்கடமுடையான். உன்னை விலகி போக விட மாட்டேன், என்னோடு வா என்று இழுக்கிறார் பெரியாழ்வார். வாங்கோ பாசுரத்தை சேவிப்போம். உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மண் அடங்க மழு வலங்கை கொண்ட ராம நம்பி என்னிடை வந்து எம் பெருமான் இனி எங்கு போகின்றதே. உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மண் அடங்க மழு வலங்கை கொண்ட இராம நம்பி என்னிடை வந்து எம்பெருமான் இனி எங்கு போகின்றதே. பெரியாழ்வார் பெருமாளை பார்த்து சொல்றார், நான் என்ன பண்ணேன் தெரியுமா, உன்னுடைய வீரதீர சாகசங்கள், உன் அவதாரங்களில் நீ செய்த சேஷ்டிதங்கள், லீலைகள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே எழுதி வச்சிருக்கேன் தெரியுமோ. பெரியாழ்வார் பெருமாளை பார்த்து செய்யக்கூடிய விண்ணப்பம். உன்னுடைய, உன்னுடையன்னா யுவர்ஸ், உன்னுடைய என்னென்ன விக்கிரமம், சான்ஸ்கிரிட்ல விக்ரமஹா அப்படின்னா ஹீரோயிக் ஆக்ட், சாகச செயல், வீரதீர செயல்னு சொல்றோம் இல்லையா, அந்த சாகசத்துக்கு தான் விக்கிரமம்னு பேரு. உன்னுடைய விக்கிரமம், நீ ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், நரசிம்ம அவதாரம், இப்படி ஓரோரு அவதாரத்திலும் செய்த பல வீரதீர சாகசங்கள் இருக்கும் இல்லையா, அவற்றையெல்லாம் என் உள்ளத்திலே எழுதி வைத்தேன். எத்தனை? உன்னுடைய விக்கிரமம் 1 2 இல்ல, எல்லாம் உன்னுடைய எல்லா லீலைகளையும். இதை எத்தனை, 1 2 10 100 கணக்கிடவே முடியாது. உன்னுடைய எல்லா ஹீரோயிக் ஆக்ட்ஸையும் உள்ளத்துல எழுதி வச்சேன். உன்னுடைய விக்கிரமம் எல்லாம் அப்படித்தானே சொல்லணும். ஆனா உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம்னு பாடியிருக்கார். இந்த ஒன்று ஒழியாமல்னா என்னன்னா, ஒன்று கூட ஒழியாமல்னா விட்டு போகாமல்னு அர்த்தம். ஒண்ணு கூட மிஸ் ஆகாமல் நீ செய்த எல்லா லீலைகளையும் உள்ளத்துல எழுதி வச்சுட்டேங்கிறார். இதுதான் கொஞ்சம் புரியல. உன்னுடைய சாகசங்கள் எல்லாவற்றையும் உள்ளத்தில் எழுதினேன்னு சொன்னாலே போதும். உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல், ஒண்ணு கூட விட்டு போகாமல் எல்லா சாகசங்களையும் உள்ளத்தில் எழுதினேன். அது எதுக்கு நடுவுல ஒன்று ஒழியாமல்னு போடணும்னா, அந்த தொடருக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். பெருமாளுடைய அவதாரங்கள்ல நிறைய சாகசங்கள் அவர் பண்ணார். அதெல்லாம் வியாசர் மகாபாரதம் புராணங்களில் எழுதி வைத்தார், வால்மீகி ராமாயணத்தில் எழுதி வைத்தார். ஆனா பெருமாள் அந்த ரிஷிகளுக்கு கூட காட்டாமல் சில சம்பவங்களை எல்லாம் ரகசியமா வச்சிருக்காராம். அப்படி ரிஷிகளுக்கு காட்டாத அந்த சம்பவங்களை கூட பெருமாள் மீது காதலே வடிவெடுத்த பெரியாழ்வாருக்கு மட்டும் காட்டினாராம். அப்போ ஒன்று ஒழியாமல்னா அந்த ரிஷிகளுடைய சரித்திரத்தில் கூட ஒன்னு ரெண்டு விட்டு போச்சு, ஆனா நான் அதை கூட விடாமல் அதையும் பாடியிருக்கேங்கிறார். அப்படியா? அப்படின்னா பெரியாழ்வார் திருமொழியிலேயே ரெண்டு உதாரணங்கள் நம் ஆச்சாரியர்கள் காட்டுறா. ஒண்ணு என்னன்னா, இது வால்மீகிக்கு பெருமாள் காட்டல. ஏன்னா வால்மீகிக்கு பிரம்மா மூலமாக பெருமாள் ராமாயணத்தை உபதேசம் பண்ணாராம். பெரியாழ்வாருக்கு பெருமாள் நேரா உபதேசம் பண்ணிட்டாராம். அதனாலதான் வால்மீகி பாடாத ஒரு விஷயம் பெரியாழ்வாருக்கு தெரிஞ்சிருக்கு. அது என்னன்னா, ஒரு முறை அயோத்தியில ஏகாந்தமாக சீதாராமர்கள் எழுந்தருளி இருக்கும் சமயம் சீதை என்ன பண்ணாலாம், காதலின் மிகுதியில தன்னுடைய மல்லிகை பூ மாலையால ராமபிரானை ஒரு தூணோட கட்டி போட்டாளாம். கிருஷ்ணன் எப்படி யசோதை உரலோடு கட்டி போட்ட போது கட்டுண்டு கிடந்தானோ அது போல சீத்தை மல்லிகை மாலையை கொண்டு கட்டி போட்ட போது ராமன் கட்டுண்டு கிடந்தான். இதை பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். அல்லியம்பூ மலர்கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் எல்லியம்போது இனிதிருத்தல் இருந்ததோர் இடவகையில் மல்லிகை மா மாலை கொண்டங்கு ஆர்த்தது மோர் அடையாளம். அப்ப இது ரிஷிகளுக்கு தெரியாது, இவருக்கு மட்டும் பெருமாள் காட்டியிருக்கிறார். அது போல கிருஷ்ணாவதாரத்துல நாம ஏற்கனவே இது பார்த்தோம். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய், ஆமாறு அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய், இருவாட்சி பூச்சூட்ட வாராய்ன்னு பூச்சூட்டல் பதிகத்தில் பார்த்தோமே. மாலிகன்னு ஒரு அசுரன், அவன் கிருஷ்ணன்ட்ட கொஞ்ச காலம் நண்பனா இருந்தான். கிருஷ்ணனே ஆயுத பயிற்சி அவனுக்கு கொடுத்தான். ஆனா அதே மாலிகன் தவறு செய்கிறான்ங்கிறத அறிந்ததும் நண்பனை நேரா கொல்ல வேண்டாம்னு அவன் சக்கரத்தாழ்வார் அந்த சக்கரத்தை எப்படி பயன்படுத்துவது என்று கிருஷ்ணன்ட்டையே அந்த உபதேசம் சொல்லி தருமாறு கேட்க, கிருஷ்ணனும் சக்கரத்தாழ்வார் அவன் கையில கொடுத்து ஏவுன்னு சொல்ல, அவன் சக்கரத்தாழ்வாரை தூக்கி வீச, சக்கரத்தாழ்வார் திரும்ப வந்து அந்த மாலிகன் என்பவனுடைய கழுத்தை அறுத்து அவனை வதம் செய்தார். இந்த வரலாறு இதுவும் பெரியாழ்வார் பாடியிருக்கார். அப்போ ஒன்று ஒழியாமல் எல்லா நிறைய லீலைகள் பெருமாள் பண்ணியிருக்கார், நிறைய சாகசங்கள் பண்ணியிருக்கார். ஆனா ரிஷிகளுக்கு கூட அவ ஞானம் எவ்வளவுன்னு பார்த்து அந்த ஞானத்தின் அளவுக்கு தான் காட்டுவாராம். ஆனா பெரியாழ்வாரை பொறுத்தவரை இவருடைய பிரேமத்தை, இவர் கொண்டிருக்கும் காதலை பார்த்துட்டு எதையுமே மறைக்காம ஓப்பனா எல்லாத்தையும் பெரியாழ்வாருக்குத்தான் பெருமாள் காட்டினாராம். அதனாலதான் உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம், நீ செய்த அந்த சாகசங்கள்ல ஒன்று ஒழியாமல், அந்த ரிஷிகள் விட்டு விட்டு விட்ட விஷயங்களை கூட ஒன்றையும் விடாமல் எல்லா சரித்திரங்களையும் என் உள்ளத்துக்குள்ளே நான் எழுதி வைத்திருக்கிறேன் என்று சாதிக்கிறார். அதனால பெரியவாச்சான் பிள்ளை இங்கே வியாக்கியானம் செய்கிறார், தங்கள் முயற்சியால் பகவானை அறிந்து கொண்ட ரிஷிகளை காட்டிலும் பகவானுடைய அருளால் அவனை அறிந்து கொண்ட ஆழ்வார்கள் ஏற்றம் பெற்றவர்கள். அதனாலதான் இன்னும் ஆத்தென்டிக்கா அவர்களும் அறியாத விஷயங்களை ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். இப்படி இந்த விக்கிரமங்கள், அந்த சாகசங்களை எல்லாம் என்னுடைய நெஞ்சகம் பால், என்னுடையனா மை, நெஞ்சகம் பால், நெஞ்சுனா நெஞ்சம், நெஞ்சு அகம்னா நெஞ்சுக்குள்ளேன்னு அர்த்தம். அப்போ நெஞ்சகம் பால் அப்படின்னா நெஞ்சுக்கு உட்புறத்திலே, என் நெஞ்சுக்குள்ளே சுவர் வழி எழுதி கொண்டேன். அப்படியே உன்னுடைய அந்த சாகசங்களை எல்லாம் நெஞ்சத்துல எழுதிட்டேன். எதை போலனா சுவர் வழி, சுவர் வழினா சுவரில் எழுதுவது போலன்னு அர்த்தம். எப்படி ஒரு சுவர் இருக்குன்னா, அல்லது ஒரு கரும்பலகை போர்டு இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த போர்டுல இன்னைக்கெல்லாம் எத்தனை பேர் போர்டு பயன்படுத்துறான்னு தெரியாது. ஏன்னா அந்த காலத்துல பள்ளிக்கூடம்னா போர்டு இருந்தது. இன்னைக்கெல்லாம் என்ன எல்இடி பிரசன்டேஷன் போட்டுடுறான். போர்டு இருக்கும் பட்சத்துல சொல்றேன். ஒரு சுவரோ ஒரு கரும்பலகையோ இருந்தால் அதில் எப்படி ஒரு விஷயத்தை எழுதுவோமோ அது போல சுவர் வழி என்னுடைய நெஞ்சத்தையே ஒரு போர்டாக ஆக்கி. அப்ப எவ்வளவு அழகான உதாரணங்கள் பெரியாழ்வார் கொடுக்கிறார் பாருங்க. முந்தின பாட்டுல நாக்க உரைகல்லாக்கி உரைகல்ல வச்சு பெருமாள் என்னும் தங்கத்தை உரைத்தாராம். இந்த பாசுரத்தில் உள்ளத்தையே சுவராக்கி சுவர் வழி, சுவரில் ஒரு விஷயத்தை எழுதுவது போல எழுதி கொண்டேன். நீ செய்த அந்த லீலைகள், சாகசங்கள், வீரதீர செயல்கள் எல்லாவற்றையும் உள்ளத்தில் எழுதி கொண்டேங்கிறார். உள்ளத்தில் எழுதினேன்னா என்ன அர்த்தம்னா, அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். ஒரு சுவர்ல ஒரு விஷயம் எழுதிட்டா நம்ம கண்ணால் நேரில் பார்க்கலாம் அல்லவா, அது போல பகவானுடைய அந்த சாகசங்களை உள்ளத்துல எழுதினார்னா அர்த்தம் என்னன்னா, அப்படியே நேரில் கண்ணால் பார்ப்பது போல மனக்கண்ணில் கண்டு அனுபவித்தார்னு அர்த்தம். ஏன்னா உள்ளத்துல என்ன நம்ம ரிட்டனாவா எழுத போறோம், உள்ளத்தில் எழுதுவதுன்னா அந்த காட்சியை அப்படியே உள்ளத்தில் பதித்து கொண்டு நாம கண்ணால ஒரு திரையில் தெரியக்கூடிய காட்சியை எப்படி பார்ப்போமோ அது போல் உள்ளத்திரையில் பெருமாளுடைய எல்லா லீலைகளையும் விஷுவலைஸ் பண்ணார் பெரியாழ்வார்னு அர்த்தம். அப்ப இப்ப பாருங்க, அர்த்தம் என்ன புரியும். உன்னுடைய விக்கிரமம், நீ செய்த சாகசங்களை எல்லாம் ஒன்று ஒழியாமல், ஒண்ணு கூட விட்டு போகாமல் எல்லாம் அனைத்தையும் ரிஷிகள் கூட பாடாத விஷயங்களை எல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால், என்னுடைய நெஞ்சத்திலே சுவர் வழி, ஒரு சுவரிலே ஒரு சித்திரம் எழுதுவது போல எழுதி கொண்டேன். சுவரில் எழுதும் சித்திரம் கண்ணுக்கு நன்றாக தெரிவது போல என் உள்ளம் என்னும் திரையிலே சுவரிலே சித்திர வடிவில் அப்படியே வரைஞ்சு வச்சிருக்கேன். அப்படியே கண்ணை மூடிண்டு மனக்கண்ணை திறந்தேன்னா நீ செய்த ஒவ்வொரு லீலையும் அப்படியே கண் முன்னாடி வந்து நிக்கிறது. இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணார், பெருமாள் ஏன் இத்தனை அவதாரம் பண்ணி இத்தனை விக்கிரமம் லீலைகள்லாம் பண்ணார்னா, இந்த பெரியாழ்வாருங்கிற ஒரே ஒரு நபர் மனக்கண்ணுல கண்டு ரசிக்கணும்னு பெருமாளுக்கு ஆசையாம்.
இவர் ஒருத்தர் ரசிக்கணுங்கிறதுக்காகத்தான். ஏன்னா சில நாடகம் எல்லாம் போட்டா சொல்லுவா, என்ன சார் உங்க நாடகம் வந்து மக்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா, வரவேற்பு எப்படி இருக்கான்னா அவர் சொல்லுவார், எங்களுக்கு ப்ரொடியூசர்னு ஒருத்தர் இருக்கார், அந்த ப்ரொடியூசர் ஒரே ஒரு நபருக்கு பிடிச்சா போதும் சார், எங்க நாடகம் சக்சஸும்பா. அது போல பெருமாள் பெரியாழ்வாரை தான் அந்த ப்ரொடியூசர் மாதிரி வச்சிருக்காராம். இந்த பெரியாழ்வார்னு ஒருத்தர் ரசிச்சா போதும். ஏன்னா அவருக்கு தெரியும், நாமெல்லாம் ராமனா கருணையோடு பெருமாள் அவதாரம் பண்ணாலும் அவன் குணத்தை கொண்டாட மாட்டோம். ராமனை வச்சு ஒரு சர்ச்சை பண்ணுவோம், ராமன் மீது ஏதாவது தோஷம் சொல்லலாமான்னு பார்ப்போம். அது போல கிருஷ்ணாவதாரம் பண்ணாலும் ஆகா லீலைகள் செய்தானே அதை அனுபவிக்கிறது இல்லை, அவர் ஏன் இதை பண்ணார், இவர் ஏன் அதை பண்ணார் கேள்வி கேட்போம். அதனாலதான் பெருமாள் சொல்லிட்டாராம், நான் உங்களை பத்தியே கவலைப்படலை, பெரியாழ்வார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் உள்ளத்துக்குள்ள ரசிச்சா போறோம்னு. அதுக்காகத்தான் பெருமாள் லீலைகள் பண்ணாராம். பெருமாளுக்கு சக்சஸ் ஆயிடுத்து. ஏன்னா உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம் என்னுடைய நெஞ்சகம் பால் சுவர் வழி எழுதி கொண்டேன்னு நன்னா நெஞ்சில வச்சு பெரியாழ்வார் அதை அனுபவித்து விட்டார். இப்ப மேலே பெருமாளை பார்த்து சொல்கிறார், மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட ராம நம்பி. அப்படி நீ செய்த சாகசங்கள்ல ஒண்ணு என்னன்னா, பரசுராம அவதாரத்திலே கையிலே கோடாலி பரசு மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி 21 தலைமுறை மன்னர்களை, அதாவது மன்னர்கள்னா தர்மத்துக்கு புறம்பாக தீய வழியில் வாழ்ந்த மன்னர்கள் 21 தலைமுறை அழித்தாயே, அதான் மண் அடங்க. மண்ணுனா மன்னன், ராஜான்னு அர்த்தம். அடங்க என்றால் அழியும்படி, மண் அடங்க நான் மன்னர்கள் அழியும்படி. எத்தனை மன்னர்கள்? 21 தலைமுறை அதர்ம வழியில் வாழ்ந்த, கொடும் செயல்கள் புரிந்த, வேலியே பயிரை மேய்வது போல தர்மத்தை காக்க வேண்டிய மன்னர்கள் தர்மத்தை மறந்திருக்க, அந்த மண் அடங்க 21 தலைமுறை மன்னர்கள் அடங்க அழியும்படியாக மழு வலங்கை கொண்ட, மழு அப்படின்னா அந்த பரசுங்கிற கோடாலி பரசுராமர் கையில இருக்கும் இல்லையா, அந்த மழு என்னும் கோடாலியை வலங்கை கொண்ட, வலங்கைனா ரைட் ஹேண்ட், வலது கைன்னு அர்த்தம். வலங்கை கொண்ட, வலது கையிலே ஏந்தி கொண்ட, எதை? மழு என்ற பரசுவை வலக்கையிலே ஏந்தி கொண்டு மண் அடங்க 21 தலைமுறை மன்னர்கள் அழியும்படி செய்த ராம நம்பி. இந்த இடத்துல ராமன் என்பது பரசுராமரை குறிக்கிறது. அதுக்கு பக்கத்துல நம்பின்னார். நம்பின்னா பூரணமானவன் அர்த்தம். பரசுராமர் எதுல பூர்ணமானவன்னா, அந்த 21 தலைமுறை தீய மன்னர்கள் இருந்தாரே, ஒருத்தர் கூட மிச்சம் இல்லாமல் பூர்த்தியாக அழித்து விட்டாராம். அப்ப அதுல பூர்ணம், தப்பு பண்றவன் ஒத்தனை கூட விட்டு வைக்காமல் நம்பி பூரணமாக அழித்தொழித்த மண் அடங்க மழு வலங்கை கொண்ட ராம நம்பி. இப்ப திடீர்னு பரசுராமரை இவர் ஏன் சொல்லணும்? பெரியாழ்வாருக்கு கிருஷ்ணன்ட்ட தானே ஈடுபாடு. திடீர்னு மாத்தி என்னுடைய உள்ளத்துல எல்லா அவதாரத்தையும் எழுதி வச்சேன்னு சொல்லிட்டு பரசுராமரை சொல்றாரேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு பெரியவாச்சான் பிள்ளை காட்டுகிறார். என்ன காரணம்னா, பரசுராமர் 21 தலைமுறை மன்னர்களை அழித்தாராம். அதே பரசுராமர், அதே பகவான் தான் இந்த கையில கோடாலியை வச்சுட்டு பெரியாழ்வாருடைய 21 தலைமுறை அந்த பரம்பரையில உள்ளவர்களுடைய பாபங்களை எல்லாம் இவர் அழிச்சுட்டாராம் இப்போ. ஏன்னா முன்னேழு தலைமுறை, பின்னேழு தலைமுறை, நடு ஏழு தலைமுறை என்று கீழ் மேல் எழு பிறப்பும் என்று சொல்வார்கள். மேல ஏழு, கீழே ஏழு, நடுவுல ஏழு, அப்படி 21 தலைமுறை சந்ததிகளுக்கு, அது முன்னோர்களாகட்டும் அடுத்து வரக்கூடிய சந்ததிகளாகட்டும், இந்த 21 தலைமுறையினருக்கு என்னென்ன பாபங்கள்லாம் ஏற்பட்டிருக்குமோ எல்லாத்தையும் போக்கி கொடுத்துட்டாராம். அதனாலதான் பெரியாழ்வார் சொல்கிறார், மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட ராமநம்பி. அந்த மன்னர்கள் 21 தலைமுறை அழியும்படி அந்த மழுவை கையில் ஏந்திய பரசுராமனாக பூர்த்தியா வாழ 21 தலைமுறை அழிச்ச மாதிரி பூர்த்தியா என் சந்ததிக்கு ஏற்பட்ட 21 தலைமுறை பாபங்களையும் போக்கி கொடுத்து விட்டாயினார். இப்பதான் திருவேங்கடமுடையான் சொல்கிறார், பெரியாழ்வாரே அதைத்தான் நானும் சொல்றேன், 21 தலைமுறை தூய்மையாக்கி கொடுத்துட்டேன், இனி நான் புறப்படுறேன், அதான் ஆலிங்கனம் பண்ணிட்டேன், உள்ளத்தில் வந்து கோவில் கொண்டு இருந்து விட்டேன், போதும், நான் பழையபடி புறப்பட்டு திருமலைக்கே போறேன்னார். இப்ப பெரியாழ்வார் சொல்கிறார், அதெல்லாம் நான் உன்னை விடமாட்டேன், என்ன இனிமே நீ எதற்கு வேண்டாம் பிரிஞ்சு போறேங்கிறியா, அப்படி விடமாட்டேன், என்னிடை வந்து எம்பெருமான் இனி எங்கு போகின்றதே, என் கிட்ட வந்தப்புறம் உன்னை விட்டுடுவேனா, ஏன்னா என் கிட்டக்க வராம நீ தூரத்துல இருந்தாலே உன்னை விடமாட்டேன், என் இடை வந்துன்னா என் கிட்ட வந்து என் அருகிலே நீ வந்து விட்டாய், என் அருகில் வந்ததுக்கு அப்புறம் விட்டுட்டு போறேன்னு சொன்னா உன்னை நான் விடுவேனா? அடுத்து எம் பெருமான், எம் பெருமான்னா எனக்கு தலைவனாக சுவாமியா நாதனா இருப்பவனேன்னு அர்த்தம். அதை ஏன் சொல்றாருன்னா, எனக்கு நீதான் தலைவன் எம் பெருமான் என்பதை நீ உணர்த்தி விட்டாய், நான் தொண்டன் நீ தலைவன் என்ற உணர்வு வந்த பின் நான் உன்னை விடுவேனா, போக விட்டுடுவேனா, நீ போக முடியுமா? அதனால என் இடை வந்து என் கிட்டக்க வந்தப்புறம் உன்னால போக முடியாது, எம் பெருமான் நீதான் எனக்கு தலைவன்கிறதை எனக்கு உணர்த்தி நான் தொண்டன் என்று என்னை அடிமை கொண்ட பின் என்னை விட்டுட்டு நீ போகக்கூடாதுன்னார். பெருமாள் சொன்னாராம், இல்ல சுவாமி இனிமே நான் எதற்கு, அதான் உங்களெல்லாம் தூய்மையாக்கியாச்சேன்னார். இல்ல, இனி எங்கு போகின்றதே, இனி எங்கு, இதுக்கப்புறம் எங்கே போகின்றதே, போகின்றதானே எங்க போயிடுவேன்னு கேட்கிறார். ஏன்னா நான் உன்னை விட்டாதானே நீ போக முடியும், எப்ப எனக்குள் வந்து விட்டாயோ உன் அனுமதி பெற்றுக்கொண்டு உன்னை நான் அழைத்து கொண்ட பின் என்னை விட்டுட்டு எப்படி போக முடியும்? போகணும்னா நான் அனுமதி கொடுத்தாதானே போவேன், நான் விடுவேனா? அடுத்து எம்பெருமான் எனக்கு தலைவன்னு நீ பேர் வச்சுட்டு இருக்கியே, தலைவன்னு பேர் வச்சுட்டு என்னை விட்டுட்டு போனா அது தலைவனுக்கு அழகா? அடுத்து நீ ஒருவேளை எல்லாத்தையும் மீறி விட்டுட்டு போனேன்னா நான் இருப்பேன் என்று நினைத்தாயான்னு கேட்கிறாராம் பெரியாழ்வார். அதான் இனி எங்கு போகின்றதே, இனி எங்க நீ போயிடுவ, என்னை விட்டுட்டு எங்க போவ? ஏன்னா என்னை விட சிறப்பான வேறு இடம் இருக்கிறதா? இது ரொம்ப சாத்விகமான நிலையில பெரியாழ்வார் கேட்கிறார். அதுக்காக என்னை மிஞ்சின பக்தன் இருக்கானான்னு அர்த்தம் இல்லை. இந்த பக்தன் உள்ளத்தை விட எங்கு போகின்றதே, எங்கு போக போகிறாய்? அப்போ பக்தன் உள்ளம்தானே நீ வசிக்க விரும்பக்கூடிய இடம். இந்த பக்தருடைய உள்ளத்தில் வசிக்காமல் எங்கு போக போற? வேற என்ன பிரயோஜனம் உனக்கு கிடைக்க போறது? அப்போ நான் உன்னை விட்டுடுவேன்னு நினைச்சியா? தலைவனான உனக்கு நீ விட்டுட்டு போனா அழகா? அப்படி ஒருவேளை நான் தடுத்தாலும் அதையும் மீறி, உன் தலைவன் என்ற அந்த நிலைக்கும் மீறி என்னை விட்டுட்டு போனா நான் இருப்பேன்னு நினைச்சியா? இந்த பெரியாழ்வார் விஷ்ணு சித்தன் என்பவன் வாழ வேண்டும் என்றால் இவன் சித்தத்தில் விஷ்ணு இருக்க வேண்டாமா? இனி எங்கு போகின்றதை, என்னை விட்டுட்டு நீ போகக்கூடாது, என்னோடுதான் இருக்க வேண்டும் என்று எம்பெருமானுக்கு கட்டளையிடுகிறார் பெரியாழ்வார். அதுதான் இந்த பாசுரம். உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன், மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட ராம நம்பி என்னிடை வந்து எம்பெருமான் இனி எங்கு போகின்றதே. அதனால உன்னுடைய வீரதீர சாகசங்கள் ஒண்ணு கூட விட்டு போகாமல் எல்லாவற்றையும் என்னுடைய நெஞ்சம் என்னும் சுவரிலே அப்படியே வரைந்து எழுதி வைத்து கண்ணார மனக்கண்ணாலே கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறேன். இதனால பரசுராமர் அவதாரத்தில் நீ பரசுவை கையில் ஏந்தி 21 தலைமுறை மன்னர்களை அழித்தது போல 21 தலைமுறைக்கு என் பாப்பங்கள்லாம் வெளுத்து, அதுக்காக என்னை விட்டுட்டு போகலான்னு நினைக்காத, என் கிட்டக்கையும் வந்துட்ட, எனக்கு பெருமான் தலைவன் நீனு உணர்த்திட்ட. இதெல்லாம் உணர்த்திய பின் இனி உன்னால எங்க போக முடியும்? இந்த பக்தன் உள்ளத்தை விட பிடித்தமான இடம்னு ஒண்ணு இருக்கா? அப்படி நீ போகணும்னு முடிவெடுத்தாலும் நான் உன்னை விடுவேனா? அப்படி நானே விட்டாலும் கூட தலைவனான நீ பிரிந்து போவது தலைவனுக்கு அழகா? எல்லாத்தையும் மீறி தலைவன்கிற குணமும் வேண்டாம், இந்த பக்தன் உள்ளமும் வேண்டாம், பெரியாழ்வார் சொல்வதையும் கேட்க மாட்டேன், பிரிஞ்சு போவேன்னு நினைச்சேன்னா அதுக்கப்புறம் பெரியாழ்வார் என்ற ஒருவன் உயிரோடு இருப்பேன்னு நினைச்சியா? நீ பிரிந்து போனால் நான் இருப்பேனா? நான் இருக்கணும்னா விஷ்ணு சித்தனான என்னுடைய உள்ளத்தில் சித்தத்தில் விஷ்ணுவான நீ இருக்க வேண்டும். நீ இல்லாமல் நான் இல்லை, என்னை விட்டு போகாதே என்கிறார் Periyazhwar. I wrote all your heroic deeds without missing anything on the wall of my heart. O the one that destroyed 21 generations of kings with the axe on your right hand, once you have come to me, my Lord, how can you go anywhere else now? என்று பெரியாழ்வார் பெருமாளிடம் கேட்கிறார். இனி பெருமாள் விட்டு பிரிய போவதில்லை, பெரியாழ்வாரிடம் நிலை கொண்டு அருள் புரிய போகிறார். அது எப்பேற்பட்ட அனுகிரகம், விசேஷ அனுகிரகம் பெரியாழ்வாருக்கு பெருமாள் பண்ண போறார். அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும். கோவில்ல ஷட்டாரின்னு நம்ம எல்லார் தலையிலையும் சாதிக்கிறா இல்லையா? அந்த ஷட்டாரி அர்ச்சக சுவாமி சாதிக்கும் போது மனசார அடுத்த பாசுரத்தை நினைத்துக் கொள்வது ரொம்ப உச்சிதம். அது என்ன, அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
உன்னுடைய விக்கிரமம் ஒன்றொழியாமலெல்லாம் என்னுடைய நெஞ்சகம் பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். உன்னுடைய விக்கிரமம் ஒன்றொழியாமலெல்லாம் என்னுடைய நெஞ்சகம் பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மண்ணடங்கமழு வலங்கை கொண்ட இராம நம்பி என்னிடை வந்தெம்பெருமான் இனி எங்கு போகின்றதே. மண்ணடங்கமழு வலங்கை கொண்ட இராம நம்பி என்னிடை வந்தெம்பெருமான் இனி எங்கு போகின்றதே. இனி எங்கு போகின்றதே.